ஹாய்ங்க, welcome to Monish kitchen. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு சட்னி, கொள்ளு ரசம், சிறுகீரை பொரியலுங்க. கொள்ளு சட்னிக்கு ஃபஸ்ட்டு கொள்ளை வந்துட்டு குக்கரில் வந்து ஃபைவ் டு சிக்ஸ் விசில் விட்டு எடுத்துக்கலாம். வர மிளகா அண்ட் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். அது ஆறுனதையும் ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு கருவேப்பிலை, பச்சை வெங்காயம், பூண்டு அண்ட் ஜீரகம் இது எல்லாத்தையும் மிக்சியில் ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணி அரைச்சோம்னா நமக்கு வந்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆயிருங்க. நமக்கு கொள்ளு சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபீஸுங்க. எண்ணெய் இல்லாமல் செய்கிற ஒரே ஐட்டம் இதுதாங்க. சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபிங்க. அண்டு நல்ல ஒரு கோல்டு ரெமடியும் கூட இதில் வைக்கிற ரசம். இப்போ அடுத்தது வந்து நம்ம கொள்ளு ரசம் எப்படி பண்ண இது வே பண்ணதுன்னு பார்க்கலாம். இது வேக வச்ச கொள்ளுலேயே கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அது கூடயே ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வர கொத்தமல்லி இருக்குல்லங்க, கொத்தமல்லி விதை, அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு தேவையான வர மிளகா மூணு இல்லைன்னா நாலு மிளகா போட்டுக்கணுங்க. கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தேவையான பூண்டு, வெள்ளை பூண்டு போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோங்க. வேக வச்ச கொள்ளு தண்ணியும் அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயம் ஆப்வியஸ்லி எப்பயும் போல் நம்ம ரசம் செய்கிற மாதிரி தாங்க. எக்ஸ்ட்ரா அந்த நம்ம அந்த கொள்ளு வேக வச்ச தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொள்ளு வேக வச்ச பருப்பையும் நம்ம ஊற்றிக்கலாம். பெருங்காயம் போட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி இதில் ஊற்றி நுர கட்டி வரும்போது ஆஃப் பண்ணிடலாங்க. கொதிக்க விட்டு அந்த ரசத்தோட டேஸ்ட்டு போயிடும். அதனால் எப்போ வந்துமே நம்ம நுர கட்டும்போது ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து சிறுகீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னா, ஒரு பெரிய வெங்காயம், வர மிளகா, பச்சை மிளகா இருந்தாலும் போட்டுக்கலாங்க. வெயில் காலம்னா அதிகமாக நான் பச்சை மிளகா ஆட் பண்ணுறதில்ல. ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு அது பொரிஞ்சதையும் இதில் வந்துட்டு பெரிய வெங்காயம் ஒன்று, வர மிளகா, கருவேப்பிலை இது போட்டுட்டு இந்த வெங்காயம் வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வந்து வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது வணங்காய் வணங்கினதையும் நம்ம இந்த சிறுகீரையும் இதில் ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒரு கலர் கலரி விட்டுறலாங்க. கீரை பார்க்க தான் அதிகமாக இருக்குது, ஆனால் அது வதங்கினதையும் சுருண்டுருங்க. அதனால வந்துட்டு நம்ம எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக செஞ்சால் தான் எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். கீரை வெந்ததையும் இதுக்கு தேவையான தேங்காய் பூ போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்குனா நம்மளோட சுவையான சிறுகீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். வீக்லி ஒன்ஸ் கொள்ளு செஞ்சுருவாங்க எங்கள் வீட்டில். ஏன்னா சளி சளிக்கு வந்து அது நல்லது. நல்ல சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபிங்க அது. எண்ணெய் இல்லாமல் நம்ம செய்கிறோம் ஐட்டம் அதுதான். இப்போ நம்மளோட சாப்பாடு வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு விடுறதுக்கு போட்டுட்ருக்குங்க. சாப்பாடு, கொள்ளு சட்னி, கொள்ளு ரசமும் ரெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட சிறுகீரை பொரியலுங்க. இது நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச சிறுகீரைங்க, மருந்து இல்லாத கீரை. அப்புறம் தயிர் நைட்டே உர ஊற்றி வச்சாச்சு.
குழந்தைங்களுக்கு வந்து டூ டேஸ் ஒன்ஸு ஒரு கீரை கொடுத்துருங்க. மேக்ஸிமம் வந்துட்டு ஏதாவது பக்கத்தில் தோட்டத்தில் மருந்தடிக்காத கீரைகள் எங்கேயாவது கிடைக்குதுன்னா அதை வாங்கி கொடுங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக் இரு இருக்கிறத வந்து நம்ம பொறிச்சு செய்யும்போது அதுவே நமக்கு ஒரு மனசு வந்து ரொம்ப திருப்தியாக ஹாப்பியாக இருக்குங்க. மோனிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர்.